Hello friends, welcome to our channel. நாம் ஆல்ரெடி ஜியு போப் வீரமாமுனிவர் பற்றி பார்த்துருந்தோம். ஜியு போப்பில் school book content plus government material outsource எல்லாமே பார்த்துட்டோம். வீரமாமுனிவருக்கு நாம் ஸ்கூல் புக் கண்டென்ட் மட்டும்தான் பார்த்துருந்தோம். அந்த வீடியோ நம்ம ஆல்ரெடி சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே நாம் வீரமாமுனிவர் பற்றி Government material Outsource என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அது போக வீரமாமுனிவர் ப்ளஸ் ஜியு போப் இவர்களை பற்றிய ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ரெண்டையும் நாம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீரமாமுனிவர் தேம்பாவணியின் ஆசிரியர் வீரமாமுனிவர். இவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. இவருடைய பெற்றோர் கொண்டல் போபெஸ்கி, எலிசபெத். இவர் பிறந்த நாடு இத்தாலி நாடு. பிறந்த ஊர் காஸ்திகிலியோன். காலம் 8/11/1680 முதல் 4/2/1747 வரை. தமிழ் கற்பித்தவர் யார் அப்படின்னா சுப்ரதீப கவிராயர். இவருடைய சிறப்பு தன்னுடைய 30வது வயதில் தமிழகம் வந்து காப்பியம் படைத்தார். ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இவர் அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். இவர் இயற்றிய நூல்கள் ஞானோபதேசம், பரமார்த்த குறுக்கதைகள், திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரியம்மாள் அம்பானை பிளஸ் தேம்பாவணி இயற்றியிருப்பாரு. தேம்பாவணிய நம்ம தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு பிரிக்கலாம், தேன் கூட்டல் பா கூட்டல் அணின்னு பிரிக்கலாம். தேன்பா கூட்டல் அணினா வாடாத மாலை என்று பொருள் பெறும். தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னா தேன் போன்ற இனிய பாடல்களான மாலை அப்படின்னு பொருள்படும். இந்த நூல் இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. இந்நூல் கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்நூலில் 3 காண்டங்கள் இருக்கு, 36 படலங்கள் இருக்குது, 3615 பாடல்கள் இருக்குது. இவ்வளவுதான் நமக்கு கவர்மெண்ட் சோர்ஸ்ல கொடுத்திருக்காங்க. Outsource மெட்டீரியல்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். பெயர் வீரமாமுனிவர், இயற்பெயர் கான்ஸ்டான்டைன் ஜோசப் பெஸ்கி, பெற்றோர் கொண்டல் போபெஸ்கி, எலிசபெத். பிறந்த ஊர் இத்தாலி நாட்டில் உள்ள காஸ்திகிலியோன். அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். இவருக்கு தமிழை கற்பித்தவர் மதுரை சுப்ரதீப கவிராயர். இவருடைய சிறப்பு 30ஆம் வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தமை. இவருடைய காலம் 1680 முதல் 1747 வரைக்கும். இவருடைய சிறப்பு பெயர்கள் தமிழ் சிறுகதையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர், தமிழ் உரைநடையின் தந்தை, எள்ளல் இலக்கிய வழிகாட்டி வீரமாமுனிவர், உரைநடை இலக்கிய முன்னோடி வீரமாமுனிவர், செந்தமிழ் தேசிகர் வீரமாமுனிவர், மொழிபெயர்ப்பு துறையின் வழிகாட்டி வீரமாமுனிவர், வீரமாமுனிவர் மதுரை தமிழ் சங்கம், தமிழ் அகராதியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர். ஒப்பிலக்கண வாயில் வீரமாமுனிவர். தொகுப்பு பணிகளின் வழிகாட்டியார் வீரமாமுனிவர். இவர் இயற்றிய காப்பியம் தேம்பாவணி. இதை கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் அப்படின்னு குறிப்பிடுறோம். இவர் இயற்றிய சிற்றிலக்கியங்கள் பாருங்க. திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்பானை, கடைக்கல நாயகி வெண்பா, அன்னை அழுங்கல் அந்தாதி, கருணாகர பதிகம். இவருடைய உரைநடை வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், பேதகம் மறத்தல், லூதர் இனதியல்பு, ஞான கண்ணாடி, வாமனன் கதை. இவர் இயற்றிய இலக்கண நூல்கள் தொன்னூல் விளக்கம். இதை குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு குறிப்பிடுவோம். நமக்கு கொஷின் கேட்பாங்க, குட்டி தொல்காப்பியத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்பாங்க, அல்லது வீரமாமுனிவர் இயற்றிய தொன்னூல் விளக்கம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது அப்படின்னு கேட்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. கொடுந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம் ஆகிய இலக்கண நூல்களை வீரமாமுனிவர் படைத்தார். மொழிபெயர்ப்பு பாருங்க. திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால் ஆகிய இரண்டை மட்டுமே லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். இதே இது திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். இவருடைய அகராதி சதுரகராதி தமிழின் முதல் அகராதி, தமிழ் லத்தீன் அகராதி, போர்ச்சுகீசியம் தமிழ் லத்தீன் அகராதி. ஏளன இலக்கியம் பரமார்த்த குரு கதை தமிழில் தோன்றிய முதல் ஏளன இலக்கியம். இதை இயற்றியவர் வீரமாமுனிவர். தொகுப்பு தமிழ் செய்யுள் தொகை. குறிப்பு பாருங்க. இவர் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் சிறப்பான பணிகளை செய்துள்ளார். 23 நூல்களை தமிழில் எழுதியுள்ளார். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை தொடர்பான நிகழ்ச்சிகளையும் இயேசுவின் வளர்ப்பு தந்தையாகிய புனித யோசேப்பின் வரலாற்றையும் தமிழ் பண்பாட்டுக்கேற்ப தேம்பாவணி எனும் பெருங்காவியமாக இயற்றியது இவருடைய தமிழ் புலமைக்கு சான்றாக உள்ளது. இந்த யோசேப் அப்படின்றவரை நம்ம வளன் அப்படின்னு சொல்லலாம், கருணையன் அப்படின்னு தேம்பாவணியில குறிப்பிட்டிருப்பாரு. எழுத்து சீர்திருத்தம் செய்து சில குறில் எழுத்துக்களையும் நெடில் எழுத்துக்களையும் வேறுபடுத்தி மாற்றம் செய்தவர் வீரமாமுனிவர். ஐந்திலக்கண நூலான தொன்னூல் விளக்கம் எனும் இலக்கண நூலை படைத்தவர். இதன் சிறப்பு கருதி இந்நூலை குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கின்றனர். தொன்னூல் விளக்கம் என்ற நூலின் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய 5 இலக்கணங்களை 370 நூற்பாக்களில் எடுத்துரைத்தார் வீரமாமுனிவர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டம் முகாசபரூர் பாளையக்காரரின் உதவி கொண்டு புனித பெரிய நாயகி அன்னைக்கு திருத்தலம் கட்டி எழுப்பியவர் வீரமாமுனிவர். கோணான் குப்பம் புனித பெரிய நாயகி அன்னைக்கு தமிழ் கலாச்சாரப்படி அன்னை மாமரிக்கு புடவை உடுத்தியபடி மரத்தாலான சொரூபங்களை செய்து அன்னைக்கு பெருமையும் புகழும் உலகறிய செய்துள்ளவர் வீரமாமுனிவர். சதுரகராதி என்னும் அகராதி நூலை வெளியிட்டு பிற்கால அகராதி நூல்களுக்கெல்லாம் வழிகாட்டியவர் வீரமாமுனிவர். தேம்பாவணி காப்பியத்திற்கு வீரமாமுனிவரே உரைவடித்துள்ளார். திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் திவானாக பணிபுரிந்தார்.
இவர் மறைந்த இடம் அம்பலக்காடு. இவர் பெயரை முதலில் தைரியநாதர் அப்படின்னு மாற்றிக்கொண்டார். தமிழ்ல மாற்றும் போது அதுக்கடுத்து வீரமாமுனிவர் அப்படின்னு மாற்றிக்கொண்டார். இவருடைய சிறப்பு பாருங்க. கவியோகி சுத்தானந்த பாரதி சாரமாம் தேம்பாவணியினை தொடினும் தமிழ் மனம் கமழும் என் கரமே அப்படின்னு கவிமணி சுத்தானந்த பாரதி குறிப்பிட்டுள்ளார். அடுத்து பாருங்க, தமிழ் மாலையில் ஒரு வாடாத கற்பக மாலை காணப்படுகின்றது, அதுவே தேம்பாவணி எனும் பெருங்காப்பிய மாலை அப்படின்னு புகழ்ந்திருக்காங்க கவியோகி சுத்தானந்த பாரதி. அடுத்து இது சீவக சிந்தாமணிக்கு இணையான காவியமாகும் அப்படின்னு கூறியவர் திரு பூர்ணலிங்கம் பிள்ளை. அடுத்து கால்டுவெல் இவர் எப்படி குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க. தமிழ் இலக்கியத்தில் தலை சிறந்த 4 காவியங்களுள் தேம்பாவணியும் ஒன்று. ராபி சேது பிள்ளையும் புகழ்ந்திருக்கார். என்னென்னு பார்க்கலாம். தேம்பாவணி தமிழ் அன்னையின் கழுத்தில் வாடாத மாலையாக திகழ்கின்றது. காவலூர் கலம்பகம் கதம்ப மாலையாக காட்சியளிக்கின்றது. தொன்னூல் பொன்னூலாக இலங்குகின்றது. சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் அப்படின்னு ராபி சேதுப்பிள்ளை புகழ்ந்துள்ளார். 1822 முதன் முதலாக இவருடைய சரித்திரத்தை தமிழில் எழுதி வெளியிட்டவர் யார் அப்படின்னா வித்துவான் முத்துசாமி பிள்ளை. இவர் தான் 1822 வீரமாமுனிவருடைய சரித்திரத்தை தமிழில் எழுதி வெளியிட்டவர். இலக்கிய சுவடிகளை பல இடங்களில் சென்று தேடி எடுத்ததால் சுவடி தேடும் சாமியார் அப்படின்னு அழைக்கப்படுகிறார் இந்த வீரமாமுனிவர். அக்காலத்தில் சுவடிகளில் மெய்யெழுத்துக்களிற்கு புள்ளி வைக்காமலே எழுதுவது வழக்கம். புள்ளிக்கு ஈடாக நீண்ட கோடிருக்கும். மேலும் குறில் நெடில் விளக்க என்று சேர்த்தெழுத்துவது வழக்கம். ஆனா ஆ என எழுத அற என 2 எழுத்து வழக்கில் இருந்தது. இந்த நிலையை மாற்றி ஆ ஏ என மாறுதல் செய்தவர் இந்த வீரமாமுனிவர். தமிழ் இலக்கிய இலக்கணங்களை கவிதை வடிவில் இருந்து வந்தன. அவற்றை மக்கள் எளிதில் படித்தறிய முடியவில்லை என்பனை உணர்ந்து உரைநடையாக மாற்றியவர் வீரமாமுனிவர். காவியத்தில் தேம்பாவணி இவர் இயற்றியது 3 காண்டங்கள் உள்ளது. 36 படலங்களை கொண்டு மொத்தமாக 3615 விருத்தப்பாக்களால் ஆனது இந்த தேம்பாவணி காவியம். அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர் யார்? G.U. Pope. தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமாமுனிவர். G.U. Pope திருவாசகத்தை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? ஆங்கிலம். G.U. Pope திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு 1886. 1900 திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். இறந்தும் இரவாது வாழும் தமிழ் மாணவர். அவர் தமிழ் உள்ளங்களில் இன்றும் வாழ்கின்றார், என்றும் வாழ்வார். யார்? G U Pope. G U Pope தொகுத்த நூலின் பெயர் என்ன? தமிழ் செய்யுட் கலம்பகம். திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. யாரால்னா ஜியு போப். இதை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். தைரியநாதசாமினாலும் அவர்தான், கொன்ஸ்டன்டான் சோசபெஸ்கி அப்படின்னாலும் வீரமாமுனிவரை தான் குறிக்கும். அவருடைய இயற்பெயர் தான் கொன்ஸ்டன்டான் சோஜபெஸ்கி. அடுத்து திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். வீரமாமுனிவர் என்ன பண்ணியிருப்பாரு? திருக்குறளை லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருப்பாரு. அதுவும் அறத்துப்பால், பொருட்பால் ஆகிய இரண்டு பால்களை மட்டும்தான் மொழிபெயர்த்திருப்பார். தமிழ் செய்யுட் கலம்பகம் எனும் நூலை தொகுத்தவர் யார்? G U Pope. உரிய விடையை தேர்க. திருக்குறளை 40 ஆண்டுகள் படித்து சுவைத்த போப் அதனை ஆங்கிலத்தில் எந்த ஆண்டு மொழிபெயர்த்து வெளியிட்டார்? 1886. அடுத்து பொறுத்துக பாருங்க. உமறு புலவர் முதுமொழி மாலை இயற்றியிருப்பாரு. கம்பர் சிலை 70, திருத்தக்க தேவர் நரிவிருத்தம், வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம். அடுத்தது பாருங்க. தமிழ் எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தினை கொணர்ந்தவர் யார்? வீரமாமுனிவர். தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? 3 காண்டங்களை உடையது. ஞான கண்ணாடி என்ற சமய நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் எது? தேம்பாவணி. ஜியு போப் பாய்மர கப்பலில் சென்னை வந்த 8 திங்களும் டேஸ் டேஸ் மொழிகளை நூல்களாக டேஸ் டேஸ் மொழி நூல்களை படித்தார். வடமொழி நூல்களும் படித்தார், தமிழ் நூல்களும் படித்தார். பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுரத் தொகை எனும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகின்றார் என்று புகழ்ந்தவர் ராபி சேதுப்பிள்ளை. திருவாசகத்தினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G U Pope. பரமார்த்த குரு கதை எனும் நகைச்சுவை நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். முதன் முதலாக சதுரகராதி எனும் அகர முதலிய வெளியிட்டவர் வீரமாமுனிவர். ஜியு போப் கிபி 1820ஆம் ஆண்டு டேசாம் நாள் பிறந்தார், ஏப்ரல் 24ஆம் நாள். கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. ஆன்சர் பாருங்க. அரபு சொற்கள், அரபு பெயர்கள் எஞ்ஞான்றும் இடம் பெறாமல் சீரா புராணத்தினை நற்றமிழால் யாத்த திறம் போற்றுதற்குரியது. இதுதான் பொருத்தம் அற்றது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வருவனவற்றுள் வீரமாமுனிவர் எழுதாத நூல் எது? ஆசார கோவை. இதை எழுதியவர் யார்? பெருவாயின் முள்ளியார்.
திருவாசகம் யாரால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது? G U Pope. He is a prince among the Tamil poets. Tamil கவிஞர்களின் இளவரசன் என்று வீரமாமுனிவரை பாராட்டிய புலவர் யார்? திருத்தக்க தேவர். கீழுள்ள நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது? அதுல கொடுத்துருக்காங்க பாருங்க, வீரமாமுனிவர். இதுல வேதியர் ஒழுக்கம், சதுரகராதி, தொன்னூல் விளக்கம் இது எல்லாம் இயற்றியவர் வீரமாமுனிவர். தமிழ் இயக்கம் இயற்றியவர் பாரதிதாசன். தமிழ் செய்யுள் கலம்பகம் இது யார் தொகுப்பு? G U Pope. தேம்பாவணி நூலில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை 36 படலங்கள். வீரமாமுனிவர் இயற்றியுள்ள 5 இலக்கணத்தை கூறும் நூல் எது? தொன்னூல் விளக்கம். ஓகே, இதோட நமக்கு வீரமாமுனிவர் ஜியு போப் பற்றி ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே முடிவடையுது. நெக்ஸ்ட் டாபிக் நாம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த மெட்டீரியல் எல்லாமே நான் பிடிஎஃபாக நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.